போஷூர், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு கும்பகோணம் கடப்பா செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம மூணு விதமாக வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கணும். எப்படின்னா, பச்சை பயிர் வந்து நம்ம தனியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கையும் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். முந்திரி பயிறு, தேங்காய் இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தாளிப்பு வந்து கூட்ட போகிறோம். ஓகேங்களாங்க? இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போது வந்து நான் இந்த ஒரு கப்பு பச்சை பயிரை வந்து நான் அவிக்க போகிறேன். நான் பச்சை பயிறு, பாசி பயிறு எல்லாமே ஒன்று தான். இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நம்ம இதை அவிக்க வச்சிடலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டுட்டு ஒன்றரை வேறு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறாங்க. எனக்கா வந்து அது ரொம்ப அப்படியே கட்டி ஆகிடக்கூடாது, நல்லா வேகணும். அது நல்லா குழஞ்சிக்கணும். அதுக்காக தான் நான் வந்து ஒன்றரை வேறு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டுட்டு நம்ம வந்து இதை அவிக்கிறதுக்கு விட்டுடலாம். ஆனாங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். இதையும் வந்து நம்ம வேக வைக்கணும். ஓகேங்களாங்க? ஒரு நல்லா அது வந்து நல்லா குழ ரொம்ப குழ குழன்னு ஆகக்கூடாது. நம்ம இப்படி கையால் நசுக்கிற மாதிரி அளவுக்கு இருந்தாக்க போதும். இது ரொம்ப முக்கியம் வந்து அந்த கடப்பா சோஸுக்கு. ஓகேங்களாங்க? இந்த மாதிரி ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் தேங்காய் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி பயிரும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ நம்ம வந்து இதில் காரம் வந்து ரொம்ப எதுவும் போட போகிறது கிடையாது. ஏன்னா தூளுலாம் நம்ம எதுவும் போட போகிறது கிடையாது. வெறும் பச்சை மிளகா அப்படி தான் போட போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு காரம் வேணும்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஓகேங்களாங்க? இப்போ இதையும் வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சொ நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்து பயிர் வந்து நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களாங்க? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழ குழ குழன்னு இருக்கணும் வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோங்க. அவ்வளோ. இப்போ இதை நம்ம நிறுத்திடலாம். இப்போ இங்கே உருளைக்கிழங்கு வெந்துனுக்குது. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம நிறுத்திடலாம். முந்திரி பயிறு, தேங்காய் இதையும் வந்து நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கூட்டுறதை நம்ம பார்க்கலாமாங்க? வாங்கங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் பட்டை, கிராம்பு, ரவங்க பூ, அந்த பூவு, மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து வச்சுக்கிறேன். கறி இலை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நான் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் நம்ம போட்டுடலாம்.
ரொம்ப செவுரெல்லாம் விடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் அதை அதை கொஞ்ச நேரம் நம்ம பொரிய வச்சாக்கா போதுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி பழமும் நான் வெட்டி வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். இதையும் நம்ம போட போகிறோம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம காத்துன்னுக்கலாம் வந்து இந்த வெங்காயம் வந்து பொரியறதுக்கு. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. நம்ம எப்பயுமே சாம்பார் அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரியே தான். இதில் என்னன்னாக்கா நம்ம வந்து வெறும் பச்சை பயிர் போடுறோம், தேங்காய் முந்திரி பயிர் போடுறோம், சரிங்களா? அதை வந்து நம்ம அரைச்சி நம்ம போடுறதுனால வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கும் நம்ம போடுறோம் பாருங்கள். அதனால கொஞ்சம் டிஃபரன்ஸாக இருக்குது. நம்ம வந்து சாம்பாரில் வந்து காய்கறிலாம் போடுவோம், இதில் வந்து வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் நம்ம போடணும். ஓகேங்களாங்க? இந்த சமயத்தில் கறிவேப்பிலை போடுறேன் நான், கருவேப்பிலை போடுறேன். எங்களுக்கெல்லாம் கறிவேப்பிலலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் போய் கார்டனரெல்லாம் போய் வாங்கின்னு வர முடியாது, கொசலாத்தரில் போடுறது. அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்குது. ஆனாங்க இதை வந்து இப்போ நம்ம நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வதக்க விடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் வெட்டி போடுறேங்க. இந்த சமயத்தில் தக்காளி பழம் போடலாம். இதை வந்து நம்ம நல்லா வதங்க விடுவோம் கொஞ்ச நேரம். நாங்கள் வாக்காஸ்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? நாங்கள் வந்து இந்த தடவை லூர்துக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது போயிட்டு வர்றதுக்கு. ரொம்ப ஜனங்க இருந்தாங்க. மனசார போய் நல்லா வேண்டிட்டு நாங்கள் வந்தோம். நான் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன் வந்து அவியத்தில் போடுறதுக்கு எசே பண்ணுங்க எல்லாரும், ரொம்ப கஷ்டமாக இருந்தாக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரை பண்ணி பாருங்க, வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. நான் வந்து ஒன்றரை மணி நேரம்னு சொன்னேன், முக்கால் மணி நேரத்துலேயே நம்ம போயிடுறோங்க. ஓகேங்களாங்க? ஒர்லியில் தான் நீங்கள் வந்து அவியம் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த தா தாகூர் ஊரில் போய் அந்த அவியம் இறங்குனதுக்கு அப்புறம்ல அங்கே வந்து நம்ம ஒரு பஸ்ஸு ஒன்று எடுக்கிறோம். ஒரு யூரோ தான் அது, ஒன்றும் பெருசாக கிடையாது. அது வந்து ஒரு பத்து ப பத்து பதினஞ்சு நிமிஷத்துல எடுத்துன்னு வந்து விட்டுருது லூர்து காரில். அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம அங்கேருந்து நம்ம நடந்து வேணா போகலாம். நாங்கள் வந்து அந்த சிலுவை பாதை நேரங்க பாருங்க, அந்த பக்கத்தில் நாங்கள் போனதுனால நாங்கள் வந்து பஸ் எடுத்துன்னு போனோம். அது ஒரு பத்து நிமிஷத்தில் போய் நம்ம இறக்கிடுச்சு. என்னன்னா அந்த பொறுமையாக போனோம்ல அந்த ரூட்லலாம், அதனால் வந்து நம்ம போய் நம்ம எப்பயுமே நடந்து தான் போவோம். அன்னைக்கு வந்து நாங்கள் பஸ் எடுத்துன்னு போயிட்டோம். அவ்வளோ. அது எடுக்க எடுக்கிறவங்க அதை எடுங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க.
நல்லா இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு இருந்தாக்கா போதும். ரொம்ப வந்து அதை நம்ம பொரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. அப்புறம் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன், இஞ்சி பூண்டு போடுறேன் கொஞ்சோண்டு, ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு போடுறேன். இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த பச்சை பயிறு வந்து அவிச்சோம் பாருங்க, இதை வந்து நம்ம அதில் போடலாம். வேணாங்க, சூப்பரான குலர் வந்துக்குது. இப்போ இந்த தேங்காய் தேங்காய் முந்திரி வந்து நம்ம அரைச்சோம் பாருங்க, அதையும் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். பாருங்க, இதையும் போட்டுடலாம். இதோடைய குலரே பாருங்க இப்போ மாறுது பாருங்க. நம்ம அந்த தேங்காய் அந்த முந்திரி இதெல்லாம் போட்ட உடனே பாருங்க என்ன அழகான குலர் வருது. இதை வந்து நான் இப்போ தண்ணி ஊற்றிடுறேன் கொஞ்சோண்டு. ஹலோ, உப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க கொஞ்சோண்டு. ஏன்னா அப்புறம் ரொம்ப அது வந்து தேங்காய் முறியிற கூட முறிஞ்சு போகிற அளவுக்கு வந்து நம்ம அனல் போடக்கூடாது. இதை இப்படியே வச்சுடுவோம். இப்போ பாருங்க, இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து நசிச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சோம் பாருங்க, அதை வந்து நான் நல்லா நசுக்கி வச்சுக்கிறேன். இப்போ இதையும் நம்ம அதில் போட்டுடலாம். வாவ், பார்க்குறதுக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஒரு சின்ன கொதி வந்தால் உடனே நம்ம இறக்கிட வேண்டியதுதான் இது. செம சூப்பராக இருக்குதுங்க இது. வாவ், புத்தி பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து இது ஒரு கொதி வந்துருச்சு, நம்ம வந்து இதை இறக்கிட வேண்டியதுதான் இப்போ. ஓகேங்களாங்க? வாலா, இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே காட்டுறேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. வாவ், நான் வந்து அடுப்பு நிறுத்திடுறேன். வாலா, இங்கே பாருங்க செம்ம சூப்பராக இருக்குது. கூவம் வந்து வாவ் சூப்பரா ம் செம்மச்சியாக இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மல்லி போட்டுடலாம்.
வராங்க. உங்களுக்கு இன்னைக்கு நான் கும்பகோணம் கடப்பா வந்து நான் செஞ்சு காட்டிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷம் இதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களாங்க? இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இதை வந்து இப்போ நான் இதை இட்லி கூட வச்சு நான் சாப்பிட போகிறேன். நான் சால்னா மாதிரி கூட வாசனை அடிக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ம் சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் இதெல்லாம் இப்படி தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது. நல்லா அதை அந்த சோசு கூட வந்து நல்லா அதை பிசைஞ்சி ம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ம் இது இதோடைய இது சாம்பார்னா சொல்லக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது. இதோடைய இந்த கும்பகோணம் கடப்பா செம்மச்சாகுதுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், மனிஃபிகம் செம்ம சூப்பராகுது. வாவ், அப்படியே நம்ம சாப்பிடலாம் போல இருக்குது. ம் சரிங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த கும்பகோணம் கடப்பா செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுங்க. எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எஸ்ஐ பண்ணிங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் இது வந்து பூரி, இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல் எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாம். ஏன்னா அது அவ்வளோ அந்த சால்னா மாதிரி இது வச்சுக்கோங்களேன், அது மாதிரி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ரிசத் ரிசத் வந்து உண்மையாகவே சூப்பரா சூப்பர். உண்மையாகவே சொல்கிறேன், செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வீட்டில் வந்து எஸ்ஐ பண்ணுங்க. இருங்க, இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய சொரக்கா பார்த்தீங்களா? இது தோட்டத்தில் முளைஞ்சுது பாருங்க, எவ்வளோ பெருசாகுது பாருங்க. வாவ், நானும் இதை பார்த்துட்டு மிரண்டுட்டேன். இதெல்லாம் செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இல்லை இதை அழகுக்கு வச்சுக்கலாமான்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இவ்வளோ பெருசு பாருங்க. வாவ். சரிங்க, ஓகே. சரி, நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த கும்பகோணம் கடப்பா வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டதில் நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.